السلام عليكم ورحمة الله وبركاته ومغفرته ورضوانه. نحمده ونصلي على رسوله الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. அன்புக்குரிய பிள்ளைகளே, உங்களுக்கு நாங்கள் கடைசியாக அல் குர்ஆன் தொகுக்கப்படல், அல் அருளப்படல், தொகுக்கப்படல் என்ற பாடங்களை நாங்கள் பார்த்து வந்தோம். அதில் அடுத்த பாடமாக பதினேழாவது பாடம் பாடமாக இருக்கின்ற ஒரு சூரா அறிமுகம் ஒன்று இங்கே தரப்பட்டிருக்கிறது. அதாவது சூரா அத்துஹா, வத்துஹா வல்லைலி இதா சஜா, வத்துஹா வல்லைலி இதா சஜா என்று வருகின்ற இந்த சூரா உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. ஏன்னா இந்த சூறாவை பற்றி அவருடைய கருத்துக்கள் என்ன, அது எங்களுக்கு தெரி சொல்ல வருகின்ற மைய கருத்து என்ன, ஆஹ் அது எங்களோடு பேசுகின்ற பாடங்கள், படிப்பினைகள், சிந்தனைகள் என்ன என்பதை பற்றித்தான் நாங்கள் இங்க பார்க்க இருக்கிறோம். இந்த முதலாவதாக ஆஹ் இந்த சூறாவை பற்றி நாங்கள் பார்த்தால் அதனுடைய பெயர் எப்படி வந்தது என்பதற்கு ஹதீஸ்களூடாக அல்லது நபித்தோழர்கள் மூலமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூறாவுக்கு இப்படி பெயர் வைத்தார்கள் என்ற எந்த அறிவிப்புகளும் வரவில்லை. ஆனால் அல் குர்ஆன் விரிவுரையாளர்கள் அதிகமானவர்கள் இந்த சூறாவை அத்துஹா அல்லது அத்துஹாஹா என்று வத்துஹா என்று அழைக்கிறார்கள். அத்துஹா அல்லது வத்துஹா என்று பெயரிட்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அருளப்பட்ட காலத்தை பொறுத்தவரையில் எங்களுக்கு தெரியும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதன் முதலாக அருளப்பட்ட அல் குர்ஆனிய வசனம் சூரா அலக்கினுடைய முதலாவது ஐந்து வசனங்கள். அதாவது இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக் இக்ரா வ ரப்புக்கல் அக்ரம் அல்லதி அல்லம பில் கலம் என்ற இந்த வசனங்களுக்கு பின்னால் சில காலங்கள் அல் குர்ஆன் அதாவது வஹி அருளப்படுவது தடைப்பட்டிருந்தது.
எனவே அதற்கு பிறகு ஏறத்தாழ எட்டு சூறாக்கள் அல்லது ஒன்பது சூறாக்கள் அந்த சிறிய இடைவெளிக்கு பிறகு திரும்ப அருளப்பட்டதற்கு பிறகு இந்த சூறாவுக்கும் அந்த சூறாக்களுக்கும் இடையில் ஒரு சிறிய இடைவெளி காணப்படுகிறது. அந்த சிறிய ஒரு இடைவெளிக்கு பிறகுதான் இந்த சூறா அருளப்படுகிறது. எனவே அதிகமான தப்சீர் ஆசிரியர்களுடைய கருத்துப்படி இந்த வத்துஹா என்ற இந்த சூறா பதினோராவதாக இருக்கப்பட்ட சூறாவாக இருக்க முடியும் என்றுதான் அநேகமான மிக பெரும்பாலான தப்சீர் ஆசிரியர்கள் அபிப்பிராயப்படுகிறார்கள். இந்த சூறா இறங்குவதற்கு என்ன காரணம்? சில சந்தர்ப்பங்கள்ல சில குர்ஆனுடைய வசனங்கள் அல்லது சூறாக்கள் அருளப்படுவதற்கு சில பின்னணியாக அமைந்த காரணங்கள் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதனை நாங்கள் அரபியில் அல்லது குர்ஆனிய கலைகள் வரிசையில் சபபு நுசுல் என்று சொல்கிறோம். சபபு நுசுல் அல்லது அஸ்பாபு நுசுல், அருளப்படுவதற்கான காரணம் அல்லது காரணங்கள் என்று நாங்கள் அதனை பார்க்கிறோம். இந்த சபபு நுசுலை விளக்குவதற்கு பின்வரும் ஹதீஸ் இங்கே பயன்படுத்தப்படுகிறது. அதாவது ஜுந்துப் இப்னு அபி சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டமையின் காரணமாக இரவில் இரண்டு அல்லது மூன்று நாட்கள் நின்று வணங்கவில்லை. அப்போது ஒரு பெண் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்து அவர்களிடம் வந்து, முஹம்மதே, உமது ஷைத்தான் உம்மை விட்டு விட்டான் என்றே நான் எதிர்பார்க்கிறேன். இரண்டு அல்லது மூன்று நாட்கள் இரவுகள் அவன் உம்மை நெருங்கவில்லை என்று கூறினாள். அப்போதுதான் முற்பகல் நேரத்தின் மீது சத்தியமாக, இரவு அமைதி நிலையை அடையும் போது அதன் இரவின் மீது சத்தியமாக உம்மை உமது இரட்சகன் கைவிடவில்லை, வெறுக்கவும் இல்லை என்ற இந்த வசனங்கள் இறக்கப்பட்டன என்ற ஹதீஸ் சஹீஹ் புகாரியில் பதியப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து இவ்வாறு ஏளனமாக பேசிய அந்த பெண் அபூ லஹபுடைய மனைவி உம்மு ஜமீல் பின் ஹர்ப் என இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். இன்னொரு அறிவிப்பு இருக்கிறது.
இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், வஹி அருளப்படுவது ஏறத்தாழ பதினைந்து நாட்கள் நிறுத்தப்பட்டிருந்தது. அப்போது நிராகரிப்பாளர்கள் முஹம்மதின் இறைவன் அவரை கைவிட்டு விட்டான், வெறுத்து விட்டான் என்று கூறினர். அப்போது இந்த சூரா இறங்கியது என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு அறிவிப்பு இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் எங்களுக்கு சில உண்மைகள் விளங்குகின்றன. இந்த சூரா உடைய பின்னணி காரணங்களை பார்க்கின்ற போது வஹி அருளப்படுவது இரண்டு தடவைகள் தாமதப்பட்டிருக்கிறது அல்லது இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். முதலாவது சூரா அலக்கினுடைய முதல் அந்த ஐந்து வசனங்கள் முதன் முதலாக அருளப்பட்ட வசனங்களுக்கு பிறகு சில நாட்கள், அதுக்கு பிறகு இந்த சூரா அருளப்படுவதற்கு சில நாட்கள் முன்னர் இந்த வஹி அருளப்படுவது இடைநிறுத்தப்பட்டிருந்தது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். இதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. வஹி என்பது மிக பாரமானது. வஹி என்பது மிக பாரமானது. எங்களுக்கு தெரியும், நாங்கள் முந்தைய பாடத்தில் படித்திருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி அருளப்படுகின்ற போது அந்த வஹியின் சுமை காரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடல் மிகவும் பாரமானதாக ஆகிவிடும். கடும் குளிரான காலமாக இருந்தாலும் வியர்த்து கொட்டுகின்ற நிலைமை ஒன்று ரசூலுல்லாவுக்கு உருவாகும் என்று சஹாபாக்கள் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் அறிவித்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனித, அதாவது எல்லா மனிதர்களையும் போல மனித இயல்பு கொண்டவர்கள். உடல் அமைப்பு, மனித தேவைகள் என்ற வகையில் சாதாரண மனிதர்களுக்கு, அதாவது சாதாரண மனிதர் என்பதல்ல, அந்த மாதிரி அந்த மனிதனுக்குள்ள தேவைகள், பலவீனங்கள், உடல் ரீதியான பலவீனங்கள் காணப்பட முடியும். அல்லது ஆஹ் பாரமான ஒன்றை சுமக்கின்ற போது அவருக்கும் சில கஷ்டங்கள் ஏற்பட முடியும். இந்த கஷ்டங்களை சும பா என்ன ஆஹ் சுமப்பதை பழகிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக, அதற்கு ஒரு ரிலாக்ஸை கொடுப்பதற்காக அல்லாஹ் வஹியை சற்று தாமதப்படுத்தி இருக்கலாம் என்ற ஒரு அபிப்பிராயம் இருக்கிறது. இரண்டாவது விஷயம், வஹியை கொண்டு வருகின்ற மலக்கு முற்றிலும் மனித இயல்பிலிருந்து வேறுபட்டவர். எனவே மனித இயல்பிலிருந்து வேறுபட்ட ஒருவரை சந்தித்து அந்த செய்தியை பெறுகின்ற போது வஹியை பெறுகின்ற இந்த தூதர் மிகவும் ஆஹ் சுமைகளை எதிர்நோக்க வேண்டி ஏற்படும். எனவே அதனையும் பழக்கப்படுத்த வேண்டும் என்ற காரணத்துக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வஹி அருளப்படுகின்ற போது இந்த இரண்டு இடைநிறுத்தங்கள் ஏற்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே வஹி என்பது வஹியின் கனதி, அந்த வஹியை கொண்டு வருகின்ற மலக், இந்த விஷயங்கள் உண்மையில் மனிதர் இந்த விஷயங்களோடு தொடர்புபடுகின்ற போது மனிதனுடைய நரம்பு மண்டலங்களில் கூட அது தாக்கத்தை செலுத்தக்கூடும். அப்படியான ஒரு நிலையை ரசூலுல்லாஹ் ஆஹ் பழகிக்கொள்ள வேண்டும் என்பதை ஆஹ் குர்ஆன் அல்லாஹ் அல்லது அல்லாஹ் எதிர்பார்த்திருக்கலாம். எனவேதான் ஆஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி அருளப்படுகின்ற இந்த நிலை இப்படியான ஒரு ஆஹ் இடைநிறுத்தத்தை ஏற்பட்டது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த வஹி இடைநிறுத்தப்படுவது இத்தகைய நோக்கங்களினால் தான் என்பதை புரிந்து கொள்ளாமல் தான் அப்போது இருந்த குறைஷிகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறைவன் கைவிட்டு விட்டான் என்ற ஒரு பிழையான கருத்துக்கு வந்திருப்பார்கள் என்பதை நாங்கள் ஆஹ் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூறாவுடைய மைய கருத்து என்ன என்பதை அடுத்து நாங்கள் பார்க்க இருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் சொல்கின்ற சூறாவாக இது இருக்கிறது. அதாவது மா வத்தஅக ரப்புக வமா கலா வலல் ஆகிரத்து கைருல் லக மினல் ஊலா வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்தா. அதாவது உமது இரட்சகன் உமது இரட்சகன் உம்மை கைவிடவும் இல்லை, வெறுக்கவும் இல்லை. மறுமையின் உலகு நிச்சயமாக உமக்கு இவ்வுலகை விட சிறந்தது. நிச்சயமாக உமது இறைச்சன் உமக்கு தருவான், நீர் அதன் மூலமாக திருப்தி அடைவீர் என்று குர்ஆன் சொல்கிறது. எதை தருவான் என்பதை குர்ஆன் சொல்லவில்லை. ஆனால் அந்த தருதல் என்ற விஷயத்தின் ஊடாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளம் எதனை அடையப் போகிறது என்பதை குர்ஆன் சொல்கிறது. நிச்சயமாக உமது இரட்சகன் உமக்கு தருவான், அதன் மூலமாக நீர் திருப்தி படுகிறீ படுவீர்கள். அதாவது ஆஹ் இது ஒரு கிஃப்ட் மிக என்ன ஆழமான ஒரு மிக விசேஷமான மிக பெருமானம் மிக்க
இல்ல, சவுண்ட் வந்து கொஞ்சம் நின்று லைட்டா தான் வருது.
ஃபர்ஸ்ட் தெரியுமா சத்தமா வந்த திடீர்னு சத்தம் இல்லை.
டைரக்டர் சவுண்ட் வரலையா?
சவுண்ட்.
ரைட். அதாவது இந்த
இயர்போனை போடுவானுங்க.
கிஃப்ட் என்று சொல்கின்ற போது இந்த கிஃப்ட் வரிசையில இது மிக விசேஷமான, அதாவது ஒரு மனுஷனுடைய ஒரு மனிதனுடைய உள்ளம் என்பது மிக ஆஹ் பூரணமாக திருப்திப்படுகின்ற ஒரு நிலையில் அந்த உள்ளம் அந்த என்ன அந்த பெருமானத்தை வெகுமதியை அடைந்து கொள்ளும் என்ற ஒரு மிக முக்கியமான செய்தியை இந்த சூரா ரசூலுல்லாவுக்கு சொல்கிறது. எனவே ரசூலுல்லாவுக்கு ஆறுதல் சொல்கின்ற அதே நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தட்டி கொடுத்து தூதை முன்வைக்கின்ற ஒழுங்குமுறையை குர்ஆன் கற்றுக் கொடுத்திருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். ஏனென்றால் ஆஹ் குறைஷிகள் ரசூலுல்லாவை விமர்சித்தார்கள். குறைஷிகள் ரசூலுல்லாவை ஆஹ் ரசூலுல்லாவுக்கு தூது தாமதப்பட்ட நேரம் சொன்னார்கள், இது அல்லாஹ் உமது இரட்சகன் உம்மை கைவிட்டு விட்டான் என்று சொன்னார்கள். இன்னொரு வகையில் சிலர் சொன்னார்கள், உமது ஷைத்தான் உம்மை விட்டு விட்டான் என்றுதான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் இது எல்லாவற்றுக்கும் மாற்றமாக குர்ஆன் என்ன சொல்கிறது? நீ அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் இந்த பாதையில் முன்னோக்கி நகர்கின்ற போது உங்களை எதிர்நோக்குகின்ற பல பல்வேறு வகையான சவால்கள் எதிர்நோக்கும் எதிர்நோக்க வேண்டிய சவால்களை எதிர்நோக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படக்கூடும். அப்படியான சூழ்நிலைகளில் நீங்கள் அவர்களோடு அந்த சவால்கள் குறித்து பேசிக் கொண்டிருக்காமல் அடுத்த கட்ட நகர்வை நீங்கள் மிகச் சரியாக முன்னெடுக்க வேண்டும் என்ற ஒரு யதார்த்தமான ஒரு மிக முக்கியமான செய்தியை இந்த குர்ஆன், இந்த சூரா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்வைக்கிறது. ரசூலுல்லாவுக்கு மட்டுமல்ல, உண்மையில் எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட இந்த சூரா மிக முக்கியமான செய்திகளை சொல்கிறது. நாங்கள் செய்கின்ற இபாதத்துக்கள், தூதை முன்வைக்கின்ற விடயங்கள். அல்லாஹ்
சார் கிளியர் இல்ல.
கிளியர் இல்லையா? இப்ப கேக்குதா?
சார் எங்களுக்கு கிளியர்.
அவ்வளவு சிக்னல் இல்லையா சும்மா? அதாவது அந்த தூதை முன்வைக்கின்ற போது அல்லது நீ அல்லாஹ்வுக்காக ஒரு விஷயத்தை செய்ய முன் முனைகின்ற போது வாழ்க்கையில் நீ பல்வேறு சவால்களை எதிர்நோக்க முடியும்.
சரி.
நீ பாடசாலைக்கு சென்று கல்வி கற்று இலட்சியத்தோடு வாழ முற்பட்டால், எங்களை பார்த்து இந்த சூரா பேசுகின்றது, முற்பட்டால் சில மனிதர்கள் எங்களை பார்த்து கேட்பார்கள், படித்து என்ன கிழிக்கப் போகிறாய், என்ன செய்ய போகிறாய், தேவைதானா, இதோட முடித்துக்கொள், அல்லது எவ்வளவு படிச்சும் என்னதான் செய்ய போ போகிறீர்கள் என்றெல்லாம் கேட்பார்கள். அதற்கு பதிலளிப்பது எங்களது இலக்கு அல்ல. எங்களது பாடத்தை, எங்களது கற்கையை, எங்களது துறையை தொடர்ந்து முன்னோக்கி எவ்வாறு நகர்த்த முடியும் என்ற ஒரு விஷயத்தை இந்த சூரா எங்களுக்கும் சொல்லித் தருகிறது. தூதை முன்வைக்கின்றவர்களுக்கும் சொல்கிறது, எங்களுக்கும் சொல்கிறது. அதே நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஹ் மிக கவலை அளிக்கின்ற வகையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் போது விமர்சிக்கப்பட்டார்கள். எனவே அதற்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதலாக, தட்டி கொடுப்பதாக இந்த சூரா அமைந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதே நேரம் இறை அரவணைப்பும் அருளும் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனுடைய பெருமானம், மதிப்பு ஆஹ் மனித அளவுகோல்களால், மனிதன் பயன்படுத்துகின்ற சாதாரண அளவுகோல்களால் அதனை வர்ணிக்க முடியாது என்பதை இந்த சூரா வர்ணித்து காட்டுகிறது. எனவே இப்படியான செயற்பாடுகளின் போது, தூதை முன்வைக்கின்ற போது, ஒரு சமூக மேம்பாடு உறுதி செய்வதற்காக ஆஹ் நடவடிக்கைகளை மேற்கொள்கின்ற போது சமூகத்தில் இன்னொரு பிரிவும் இருக்கிறார்கள். அவர்களையும் அரவணைத்துக் கொண்டுதான் அந்த பயணத்தை செல்ல வேண்டும் என்பதையும் இந்த சூரா எங்களுக்கு எடுத்து காட்டுகிறது. அதுதான் சமூகத்தில் காணப்படுகின்ற அடித்தட்டு மனிதர்கள், மிக அடித்தட்டில் இருக்கின்ற மனிதர்கள். அவர்கள் யார் என்பதை நாங்கள் சூராவுடைய மொழிபெயர்ப்பை பார்க்கின்ற போது பார்க்கலாம். இந்த சூரா எங்களோடு இப்படி பேசுகிறது.
والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى. ووجدك ضالا فهدى. ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر. وأما السائل فلا تنهر. وأما بنعمة ربك فحدث.
இந்த சூரா எங்களுக்கு சொல்லித்தந்த மிக முக்கியமான அந்த செய்திகளை இன்னொரு முறை நாங்கள் பார்ப்போம். வத்துஹா, முற்பகல் நேரத்தின் மீது சத்தியமாக. வல்லைலி இதா சஜா, இரவு அமைதி நிலையை அடையும் போது அந்த இரவின் மீது சத்தியமாக. மா வத்தஅக ரப்புக வமா கலா, உமது இரட்சகன் உம்மை கைவிடவும் இல்லை வெறுக்கவும் இல்லை. வலல் ஆஹிரத்து கைருல் லக மினல் ஊலா, மறுமையின் உலகு நிச்சயமாக உமக்கு உலகை விடச் சிறந்தது. வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்தா, நிச்சயமாக உமது இரட்சகன் உமக்கு தருவான், நீர் திருப்தி அடைவீர். அலம் யஜிதிக யதீமன் ஃபஆவா, அவன் உம்மை அனாதையாக கண்டு புகலிடம் தரவில்லையா? வவஜதக தாத்தன் ஃபஹதா, அவன் உம்மை வழி தெரியாது தடுமாறுபவராக கண்டு வழிகாட்டினான். வவஜதக ஆயிலம் ஃபஅக்னா, நீர் வறுமையில் இருக்க கண்டு உம்மை வசதி படைத்தவராக ஆக்கினான். ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர், எனவே அனாதைகளுடன் ஆதிக்க போக்கில் நடந்து கொள்ளாதீர். வஅம்ம ஸாயில ஃபலா தன்ஹர், கேட்டு வருவோரை துரத்தாதீர். வஅம்மா பினிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ், உமது உமது இரட்சகனின் அருட்கொடைகளை எடுத்துரைப்பீராக என்று சூரா ஆஹ் எங்களோடு இப்படி பேசுகிறது. எனவே இந்த சூரா இங்க என்ன கருத்தில் ஆஹ் சொல்ல வருகிறது என்றால், வத்துஹா, முற்பகல் மீது சத்தியமாக, வல்லைலி இதா சஜா, இரவு அமைதி நிலையை அடையும் போது அந்த இரவின் மீது சத்தியமாக, அதாவது நடுநிசி இரவு நேரத்தை குறிக்கிறது. இந்த நேரம், அதாவது இந்த இரவு நேரமும் முற்பகல் நேரம் என்பதும் மிக வித்தியாசமான காலப்பகுதி. அதாவது முற்பகல் என்பது ஆஹ் இளம் சூடு வருகின்ற, முழுமையாக சூடு வராத ஆனால் தெளிவான வெளிச்சம் வந்த ஒரு நேரத்தை கொடுக்கிறது. ஆனால் இரவின் நடுநிசியை பொறுத்தவரையில் அது கார் உருளை கொண்ட ஒரு நேரமாக இருக்கிறது. எனவே இத்தகைய இரண்டு நிலைகளையும் இத்தகைய இரண்டு நிலைகளையும் சரியாக கவனத்தில் எடுக்க உமது இரட்சகன் மறந்து விடவில்லை, அவற்றை கைவிடவில்லை. அப்படியாக இருந்தால் உமது இரட்சகன் இத்தகைய ஒரு பாரிய பணியை செய்கின்ற உம்மையும் ஒருபோதும் கைவிட விட்டுவிட மாட்டான் என்பதை மிக ஒரு காட்சிப்படுத்தலோடு மிக தெளிவாக இந்த குர்ஆன் வசனம் பேசியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இந்த சூரா எங்களுக்கு சொல்ல வருகின்ற செய்தி என்ன என்றால், இறை தூதை நாங்கள், அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தூதை சுமப்பதற்கு வசதியாக வஹியை இரண்டு தடவைகள் இடைநிறுத்தி நிறுத்தி அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி அருளப்படுகின்ற நிலையை பரி பரிச்சயப்படுத்தியிருக்கிறான் அல்லது பழக்கி இருக்கிறான் என்பது உண்டு. அடுத்தது, மக்களுக்கு வழிகாட்டும் பொறுப்பு என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. அந்த பணியில் இறங்குகின்ற போது அந்த யாருக்கு இந்த தூதர் அல்லது இந்த மனிதர் யாருக்கு உதவி செய்ய நல்லதை காட்டிக் கொடுக்க முற்பட்டாரோ அந்த சமூகத்திலிருந்தே அடிகள் விழும், மோசமான வார்த்தைகள் கிடைக்கும். அப்படியான நிலைகளில் நீங்கள் தளர்ந்து விடக்கூடாது என்பதை இந்த சூரா எங்களுக்கு கற்றுத்தருகிறது. மனிதன் ப பண்பாலும் நடத்தையாலும் உயர உயர இறைவனுக்கு மிக நெருக்கமானவனாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை இந்த சூரா எங்களுக்கு சொல்லித் தருகிறது. இறை மார்க்கம் என்பது ஹுக்கூக்குல்லா மட்டுமல்ல, ஹுக்கூக்குல் இபாது சேர்ந்ததுதான் என்பதை சொல்கிறது. அதாவது அல்லாவுக்கென்று சில வணக்க வழிபாடுகளை அல்லாவுக்கு மட்டும் நிறைவேற்றி விடுவதன் ஊடாக ஒரு மனிதன் இந்த மார்க்கத்தை சரியாக நிறைவேற்றியவனாக ஆகிவிட முடியாது. மனிதர்களில் நிறைய பேர் இருக்கிறார்கள், கஷ்டப்படுகிறவர்கள் இருக்கிறார்கள், மனிதர்களில் ஆஹ் பலவீனமான மனிதர்கள் இருக்கிறார்கள். அடுத்த மனிதர்களோடு கொள் ஆஹ் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்கு முறைகள் என்று இருக்கிறது. மனிதன் அல்லாத இன்னொரு ஆஹ் பகுதி இருக்கிறது. இவற்றோடு எல்லாம் அந்த மனிதன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த சூரா எங்களுக்கு கற்றுத்தருகிறது. அதே போல தூதை முன்வைப்பது என்பது வெறுமனே மக்கள் மத்தியில் ஆஹ் சில சிந்தனைகளை ஆழமாக்க அல்லது விரிவாக்க பரப்புவது மட்டுமல்ல, மனிதர் சமூகத்தில் இருக்கின்ற பலவீனப்பட்ட மனிதர்களை அரவணைத்துக் கொண்டு ஆஹ் இந்த தூதை முன்வைக்கின்ற அல்லது முன்னெடுக்கின்ற நடவடிக்கை நடைபெற வேண்டும், அதுதான் அவசியமானது என்பதையும் இந்த சூரா எங்களுக்கு கற்றுத்தருகிறது. எனவே பிள்ளைகள், இதுதான் இந்த சூரா பற்றி நான் உங்களுக்கு சுருக்கமான ஒரு விளக்கத்தை அறிமுகத்தை தரு தந்த விஷயம். ஆஹ் சில நேரம் இந்த நான் தந்த விஷயங்கள் எல்லாம் உங்களோட பாடத்தில் இல்லாவிட்டாலும் ஆஹ்